அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SATHU MEDIA, நான் உங்கள் சந்தோஷம். விஜயின் ஊழலற்ற ஆட்சி சாத்தியமா? அதுதான் இன்றைய தலைப்பு. பத்து லட்சம் பேர் திரண்ட பிரம்மாண்ட மாநாட்டில் விஜயின் கொள்கை முழக்கத்தில் முதன்மையானது மதுவிலக்கும் ஊழலற்ற ஆட்சி அமைப்பேன் என்ற முழக்கமும் தான். ஊழலற்ற ஆட்சி அமைக்க முதலில் எப்படியெல்லாம் ஊழல் நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்வது அவசியம். முன்னாள் இன்னாள் அமைச்சர்கள், உயர் அதிகாரிகள் இல்லங்களில் இடங்களில் சோதனை நடத்தினாலே ஐந்து ஆண்டுகளுக்கு வரி வசூல் செய்யாமலே பட்ஜெட் போட முடியும். முதலில் உணவுத்துறையை எடுத்துக்கொள்வோம். ஒரு கிலோ அரு ஒரு கிலோ சர்க்கரைக்கு பத்து ரூபாய் ஊழல். இரண்டே கால் கோடி குடும்ப அட்டைகளுக்கு மாதம் ஒன்றுக்கு நாற்பத்தைந்து கோடி ரூபாய் ஊழல். ஆண்டொன்றுக்கு ஐநூற்றி நாற்பது கோடி ரூபாய் ஊழல். பருப்பு வைத்துக்கொண்டால் பருப்பு என வைத்துக்கொண்டால் கிலோ ஒன்றுக்கு மிக குறைந்தபட்சம் நாற்பது ரூபாய் ஊழல். ஆண்டொன்றுக்கு ஆயிரம் கோடிக்கு மேல் ஊழல். அதுபோல ரேஷன் அரிசி எடுத்துக்கொண்டால் இலவச அரிசி அறுபது சதவீத அரிசி மத்திய அரசு மானியமாக தருகிறது. இருபது சதவீத அரிசி எட்டு ரூபாய்க்கு தருகிறது. மீதமுள்ள இருபது சதவீதம் மாநில அரசு வெளி மார்க்கெட்டில் வாங்க வேண்டும். ஆனால் அவற்றை வாங்காமலே வாங்கியதாக கணக்கு காட்டி பெரும் கோடிகளில் ஊழலில் ஈடுபடுகிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆக ரேஷன் அரிசியில் மட்டும் பல்லாயிரம் கோடி ஊழல் நடக்கிறது. ரேஷன் அரிசிக்கு மட்டும் ஆண்டுக்கு ஒரு குடும்பத்திற்கு எட்டாயிரத்து நானூறு கோடி ஒதுக்குகிறது. நிலை என்ன? ரேஷனில் புழுத்த அரிசி வழங்குவதால் நகர்ப்புறங்களில் எழுபத்தைந்து சதவீத மக்களும் கிராமப்புறங்களில் இருபத்தைந்து சதவீத மக்களும் அரிசி வாங்குவதில்லை என்பதுதான் யதார்த்தம். அதனால் ஆண்டொன்றுக்கு பல ஆயிரம் கோடி ஊழல். நூறு நாள் வேலை திட்டத்தில் எண்பத்தைந்து சதவீதம் ஊழல். வீடு கட்டும் திட்டத்தில் எண்பது சதவீத போலி வீடுகள். வீடு கேட்டு அனைத்து ஆதாரங்களை இணைத்து விண்ணப்பித்தது உண்மை. அலைந்து திரிந்து வெறுத்து சொந்த காசில் வீடு கட்டியதும் உண்மை. திட்ட மானியத்தை ஊராட்சி தலைவர், கீழ்மட்ட அலுவலர் துவங்கி டெல்லி பட்டணம் வரை அதிகாரிகள் பங்கிட்டுக் கொள்வது உண்மையோ உண்மை. இது முழுமையான ஊழல். சாலை போக்குவரத்து துறைக்கு ஆண்டுக்கு இருபதாயிரம் கோடி ஒதுக்கப்படுகிறது. அதில் பதினாயிரம் கோடி பதினேழாயிரம் கோடி ஊழல் என்பேன். மாணவர்கள் சாப்பிட விரும்பாத சத்துணவு திட்டத்திற்கு பல ஆயிரம் கோடி ஒதுக்கி தொண்ணூறு சதவீதம் ஊழல் வீண்.
நகர்ப்புற வளர்ச்சித்துறை கொள்ளையோ கொள்ளை. மின்துறையில் நிலக்கரி வாங்கியதாக ஊழல். ஐநூறு ரூபாய் பல்பை ஐநூறு ஐம்பது ரூபாய் பல்பை ஐநூறு ரூபாய்க்கு வாங்கியதாக ஊழல். டாஸ்மாக்கில் எல்லா பக்கமும் ஊழல். சுகாதாரத்துறை சொல்லொண்ணா ஊழல். ஒரு பக்கம் வாகன சோதனை வழிபறி, மற்றொரு பக்கம் கனிம வள கொள்ளை. ஐயகோ, மக்கள் படும் பாடு சொல்லொணா துயரம். இந்த பெரும் ஊழலை, லஞ்சத்தை, கனிம வள கொள்ளையை தடுக்க என்ன செய்ய வேண்டும்? ஒரு யோக்கியன் முதலமைச்சராக வர வேண்டும், அல்லது ஒரு யோக்கியன் பிரதமராக வர வேண்டும். ஏன் நரேந்திர மோடி யோக்கியன் இல்லையா என்று கேட்கலாம். இல்லை என்று தான் சொல்வேன். நரேந்திர மோடி சன்னியாசி, குடும்பம் கொட்டி இல்லாதவர், தன்னளவில் சொத்து குவிக்காதவர். அவரே கர்நாடக தேர்தல் களத்தில் பேசினார், திட்டங்களுக்கு ஒதுக்கும் தொகையில் எண்பத்தைந்து சதவீதம் ஊழல் என்று. அது தெய்வ வாக்கு என்றே சொல்வேன். நானும் கூட கடந்த இருபது ஆண்டுகளாக எண்பதிலிருந்து தொண்ணூறு சதவீதம் ஊழல் என தொடர்ந்து புகார் எழுதி வந்திருக்கிறேன். எண்பத்தைந்து சதவீதம் ஊழல் என்று கர்நாடகத்தில் தெய்வ வாக்காக பேசிய மோடி அவர்கள் டெல்லி சென்றவுடன் சாமி மலையேறிவிட்டதைப் போல அமைதியாகிவிட்டார். அதை மறந்து விட்டார். வாகன விதிமீறலுக்கு எதிராக மிக கடுமையாக தண்டம் விதித்ததைப் போல நூற்றி நாற்பது கோடி மக்கள் நலனை கருத்தில் கொண்டு ஊழல் லஞ்சத்திற்கு எதிராக மிக கடுமையான சட்டம் கொண்டு வர வேண்டும். இப்போது உள்ள டம்மி சட்டத்தை கொண்டு ஒரு மயிரும் பிடுங்க முடியாது என்று புரட்சி தலைவி அம்மா அவர்களும் சந்திரபாபு சந்திரபாபு நாயுடு அண்ட் சன்னும் நிரூபித்து விட்டார்கள். ஆக தமிழகத்தில் ஊழலை ஒழிக்க ஒரு யோக்கியன் முதல்வராக வர வேண்டும். அந்த யோக்கியனாக விஜய் இருப்பார். அவர் நிச்சயம் ஊழலை ஒழிப்பார், ஒழிப்பார், ஒழிப்பார். நன்றி, வணக்கம். மன்னிக்கணும், ஒரு முக்கிய விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன். தமிழ்நாட்டில் மொத்தம் பதினாறு லட்சம் அரசு ஊழியர்கள் இருக்கிறார்கள். அவர்களில் ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள் என இதர தொழிலாளர்கள் என ஒரு ஆறு லட்சம் பேரை லஞ்சம் வாங்குவதற்கு, ஊழல் செய்வதற்கு வாய்ப்பற்றவர்கள் என ஒதுக்கிவிட்டாலும் மீதம் இருக்கிற குறைந்தபட்சம் பத்து லட்சம் அரசு ஊழியர்கள் தினசரி லஞ்ச ஊழலில் ஈடுபடுகிறார்கள். அதிலும் ஐநூறு கோடியிலிருந்து ஐயாயிரம் கோடி வரை பொருளீட்டியவர்கள் சுமார் ஒரு லட்சம் பேர் என்பேன். இதற்கெல்லாம் தீர்வு விஜய் வர வேண்டும். நன்றி, வணக்கம்.